MindExpander TV.
Hi hello viewers, welcome to MindExpander TV. Welcome to கேள்விக்கான பதில் எபிசோட் 35. இன்றைக்கி எபிசோடில் நிறைய கமெண்ட்ஸ்க்கான பதில்களை பார்க்க போகிறோம். Because last week நீங்கள் கேட்ட எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட்லேயே நான் உங்களுக்கு பதில் கொடுத்து முடிச்சிடுறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோடோட ஃபஸ்ட்டு கமெண்ட்டை முகமது ஃபர்ஹான் கேட்குறாரு. ஆடுகளம் சீரியல், மெட்டி ஒலி 2 இந்த ரெண்டு சீரியல் எப்போ சன் டிவியில் வரும்னு கேட்குறாரு. இந்த ரெண்டு சீரியல் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு எந்த தகவல்களும் கிடைக்கல. கயல் சீரியல் முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போதைக்கு கயல் சீரியலுக்கு எண்டே கிடையாது. மகாலட்சுமி எப்போ லக்ஷ்மி சீரியலில் கார்மெண்ட்ஸ் வாங்குவாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ அது நடக்கிறதுக்கு இன்னும் பல எபிசோட்ஸ் ஆகும். ஆனால் அதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி மற்ற ஸ்டோரி ட்ராக்கு மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. மாமா மனசிலாயோ ஸோ முடிஞ்ச உடனே டாப்பு குக்கு டூப்பு குக்கோட சீசன் 2 ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க சன் டிவியில். இலக்கியா நீரஸ் பார்த்தீங்கன்னா நிறையா தடவை இதே கமெண்ட் தான் கேட்குறாங்க. சந்தியாரகம் சீரியல் ஆக்டர்ஸோட ரியல் நேம்ஸ் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. எனக்கு சில பேரோட நேம்ஸ் தான் தெரியும், தெரிஞ்சதை மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன். நம்ம ஜானகியோட ஒரிஜினல் நேம் பார்த்தீங்கன்னா சந்தியா. அப்புறம் நம்மளோட சிவராமனோட ஒரிஜினல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜ்கமல். தென் ரகுராமோட ஒரிஜினல் நேம் ராஜீவ் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்புறம் நம்ம மாயாவோட ஒரிஜினல் நேம் வந்து ஆந்தரா. நெக்ஸ்ட் நம்ம சீனுவோட ஒரிஜினல் நேம் என்னன்னா சுர்ஜித். இந்த மாதிரி சில நேம்ஸ் மட்டும்தான் எனக்கு தெரியும். நெக்ஸ்ட் ராமர் தேவி நிறைய கமெண்ட்ஸ் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் தோழி, தேவதை, ராகவி, சொக்கத்தங்கம், ஆடுகளம் எல்லாம் எப்போ வரும்? நான் ஆல்ரெடி இந்த சீரியல்ஸ் இப்போ தான் வரும் அப்படின்னு சொல்லி சில வீடியோஸ் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, மறக்காம போய் பாருங்கள். நெக்ஸ்ட் நாகினி 7 பற்றி இன்னுமே கலர்ஸ் டிவிலே எந்த அஃபிஷியலான இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. ஸோ ஹிந்தியில் எப்போ டெலகாஸ்ட் ஆகுதோ அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 2 months 3 monthsக்கு அப்புறம் தான் தமிழ்லையுமே டப் பண்ணுவாங்க. ஆடுகளும் டிவியில் வரதுக்கு முன்னாடி கிளைமேக்ஸ் எபிசோட எடுத்து முடிச்சிருவாங்க போல. உண்மைதாங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு, இன்னுமே சீரியலை வந்து லான்ச் பண்ணாமல் வச்சிருக்காங்க. எதிர்நீச்சல் எனக்கு பிடிக்குமான்னு கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப எதிர்நீச்சல் சீரியல் பிடிக்கும். ஆனால் மற்ற சீரியலோட எனக்கு பிடிச்ச சீரியல் ராமாயணம் மட்டும்தான். நெக்ஸ்ட் அபர்ணா என்ன கேட்குறாங்க, பூங்காற்று திரும்புமா தனம் இந்த நியூ சீரியலோட ப்ரொமோஸ் எப்போ வரும்? இப்போதைக்கு அதை பற்றி எந்த நியூஸும் கிடைக்கல. ஆனால் ஃபியூச்சரில் வந்து சீக்கிரமாகவே வந்துடும். அனாமிகா சீரியல் ஏன் முடிஞ்சுச்சு? ஆக்சுவலாக அந்த சீரியல் வந்து ஷூட்டிங்க்கு வந்து எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. பட் டைம் ஸ்லாட் இல்லை அப்படிங்கிறனால சீரியலையே ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்ணாங்க. அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எபிசோட்ஸுமே எடுக்கலை. நெக்ஸ்ட் இதயம் சீரியல் டிஆர்பி ரொம்பவுமே கம்மியாயிருச்சு, முடிச்சிருங்க. இப்போதைக்கு முடிக்க மாட்டாங்க. ஆனால் அரை மணி நேரம் ஆக்குனாங்கன்னா டிஆர்பி கூடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. பொன்னி சீரியல் கூடிய சீக்கிரம் எண்ட் ஆக போகுதா? ஸ்டோரி ரொம்பவுமே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. பொன்னி சீரியலுக்கு இப்போதைக்கு எண்ட் கிடையாது. Next Maari serial 6 o'clock change ஆகுது, கூடிய சீக்கிரம் முடிஞ்சிருமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக முடிய சான்சஸ் இல்லை. Because அந்த சீரியல் வந்து 6 மணிக்கு நல்ல ரேட்டிங் எடுக்கும்னு தான் நானுமே நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அர்த்திகா கிருஷ்ணாவோட சீரியலோட நியூ டைட்டில் என்னன்னு கேட்குறாங்க. நான் ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துருந்தேன் நேத்து. அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காம போய் பாருங்க. சன் டிவியில் 4 சீரியல்ஸ் முடிய போகுதான்னு கேட்குறாங்க. இப்போதைக்கு அதை பற்றி எந்த நியூஸும் கிடைக்கல. நெக்ஸ்ட் நீ நான் காதல் சீரியலோட கிளைமேக்ஸ் வரப்போகுதா? Because 6 o'clock slot வந்து ரொம்பவுமே டேஞ்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சீரியல் 2+க்கு மேலே தொடர்ந்து பிடிக்கிற வரைக்கும் அதுக்கு இப்போதைக்கு கிளைமேக்ஸ் கிடையாது. நெக்ஸ்ட் கிரேசி எப்போ தான் கண்மணி அன்புடன் சீரியலில் என்ட்ரி கொடுப்பாங்கன்னு கேட்குறாங்க. அதை பற்றி தாங்க நியூஸ் தெரியல, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க.
நான் தெரிஞ்ச உடனே உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் கமெண்ட்டாக ரஞ்சித் கேட்குறாரு, ஜீ தமிழோட சீரியல்ஸ் அப்டேட். ஆக்சுவலாக நிறைய அப்டேட்ஸ் நம்ம கொடுத்துட்டோம். நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நினைத்தேன் வந்தாயோட கிராண்ட் கிளைமேக்ஸ் 5 மணிக்கு இருக்குது. நெக்ஸ்ட் வீக் என்னன்னு தெரிஞ்ச உடனே நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். சன் குடும்ப விருதுகள் 2025 வரப்போகுது. கூடிய சீக்கிரம் ரொம்பவுமே எக்ஸ்க்ளூசிவாக இன்ட்ரெஸ்டிங்காக வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் சந்தியாராகத்தில் சீனோட என்ட்ரிக்கு தாங்க எல்லாரும் வெயிட்டிங்.
நெக்ஸ்ட்
யாருன்னு தெரிஞ்ச உடனே நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஜீ தமிழ் சீரியல்ஸில், அதாவது ஓல்டு சீரியல்ஸில் என்னோட ஃபேவரட் என்னன்னு கேட்குறாங்க. ஒரு காலத்தில் ஸ்ரீ விஷ்ணு தசாவதாரம் அப்படின்னு சொல்லி 7:30க்கு ஒரு சீரியல் ஓடும். ரொம்பவுமே அந்த சீரியல் நல்லா போயிட்டு இருந்துச்சு. பட் சடனாக முடிச்சாங்க. அதே one of the my favourite serial. Also Seetharaman serial என்னோட ஃபேவரட் சீரியல். நெக்ஸ்ட் செம்பருத்தி 2 வரதுக்கு சான்சஸ் சுத்தமாக கிடையாது.
ரியல்.
நெக்ஸ்ட் ஜெகன் என்ன கேட்குறாருன்னா Singapenney சீரியல் முடிய போகுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
கிடையாதுங்க.
நீங்களே யோசிச்சு பாருங்கள், நைட் 9 மணி டைம் ஸ்லாட்டில் கிட்டத்தட்ட நம்பர் 1 சீரியலில் 10+க்கு மேலே ரேட்டிங் எடுத்துகிட்டு இருக்கு. இந்த சீரியலில் போய் எப்படி முடிப்பாங்க? நிறைய பேர் இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க இந்த சீரியல் முடிய போகுதுன்னு. பட் இந்த சீரியல் எண்டே கிடையாது இப்போதைக்கு. அதை நல்லா எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இலக்கியா பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் சீரியல்ஸோட டிஆர்பி ரேட்டிங்ஸ் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் மௌனம் பேசியது இந்த வாரம் 1.19 பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் மாரி சீரியல் பார்த்தீங்கன்னா 2.53 பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் வள்ளியின் வேலன் சீரியல் பார்த்தீங்கன்னா 3.83 பிடிச்சிருக்கு. Next Ninaithen Vandhai serial 1.59, Karthigai Deepam serial 5.47 பிடிச்சிருக்கு. Next Anna serial 5.71, Ninaithale Inikkum 2.77, Lakshmi Kalyanam 1.68. என்னோட ஃபேவரட் ஜீ தமிழ் சீரியல் நினைத்தேன் வந்தாய். நெக்ஸ்ட் விஜயா சிவசக்தி திருவிளையாடலில் சனி ட்ராக்கு அப்புறமா எந்த ட்ராக் வரும்னு கேட்குறாங்க. மகிஷாசுரனோட பெர்த்து, அப்புறம் மகிஷாசுரனை அழிக்கிறது, சும்பன் நிசும்பனை அழிக்கிறதுக்காக நம்ம தேவி ஆதிபராசக்தி பார்த்திங்கன்னா நிறைய அவதாரங்கள் எடுப்பாங்க. அந்த ட்ராக்கோட தான் மூவ் ஆகும். நெக்ஸ்ட் விஜய் என்ன கேட்குறாங்க அப்படின்னா ராதாகிருஷ்ணா சீசன் 2 ப்ரோமோ வரப்போகுது, அஃபீஷியலாக ஸ்வஸ்திக் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக அந்த ப்ரோமோவை நானுமே பார்த்தேன். ஆனால் அது சீசன் 2 மாதிரி மென்ஷன் பண்ணல, என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாகினி சீசன் 7 எப்போ கலர்ஸ் டிவியில் வருதோ 1 or 2 மந்த்ஸ்க்கு அப்புறமா தான் தமிழில் டப் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இலக்கியா என்ன கேட்குறாங்கன்னா சந்தியாராகம் சீரியலில் நியூ சீனும் யாருன்னு கேட்குறாங்க. அவரோட என்ட்ரிக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு சொல்லி அவங்களே இன்னும் செலக்ட் பண்ணல. நெக்ஸ்ட் வள்ளியின் வேலன் சீரியலில் நடிக்கிற ஹீரோ ஹீரோயினும் ஒரிஜினல் ஜோடியான்னு கேட்குறாங்க. அது உண்மை தான், அவங்க ரெண்டு பேரும் ஒரிஜினல் ஜோடி தான். நெக்ஸ்ட் கோட் படம் எதுக்காக 2 டைம் ஜீ தமிழில் டெலகாஸ்ட் பண்ணாங்கன்னு கேட்குறாரு. ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பொங்கல் அன்னைக்கு தான் டெலகாஸ்ட் பண்ணியிருப்பாங்க. பட் பொங்கல் அன்னைக்கு டெலகாஸ்ட் பண்ணால் டிஆர்பி கம்மியாக கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி வர ஒரு சண்டே டெலகாஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த டைமில் டிஆர்பி அதிகமாக கிடைக்கும். பொங்கல் அன்னைக்கு போட்டாலும் ஓரளவுக்கு டிஆர்பி கிடைச்சாலுமே போதும் அப்படிங்கிறதுனால தான் 2 டைம்ஸ் டெலகாஸ்ட் பண்ணாங்க.
இந்த எபிசோடோட
ஃபைனல் கமெண்ட்டை கோடி மாஸ்டர் கேட்குறாரு. ராமாயணம் சீரியல் 6:30க்கு நல்லா டெலகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அது 3:30க்கு சேஞ்ச் பண்ணால் 3:30 ஸ்லாட்லையுமே அதிகமான டிஆர்பி தான் வாங்கும். 6:30 ஆடுகளத்தை லான்ச் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
ராமாயணம்
சீரியல் பார்த்தீங்கன்னா 6:30க்கு டெலகாஸ்ட் ஆனால் மட்டுமே தான் எல்லோரும் பார்ப்பாங்க. 3:30க்கு மாத்திரம் சில பேரால் தான் பார்க்க முடியும். Because 6:30 அப்படிங்கிறது ஒரு நல்ல ப்ரைம் டைம் ஸ்லாட். 6:30க்கு மற்ற சீரியல்ஸை பார்க்குறதோட ஒரு காட் சீரியல் பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் டிஆர்பி வருது. ஸோ எந்த சீரியலையும் 6:30க்கு போட்டாலும் இதே ரேட்டிங் வாங்குமா அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது.
ஸோ 6:30
6:30னா ராமாயணம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு நான் வந்தேன். பட் இப்போயே டைம் ரொம்ப ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நான் போட்டால் நீங்களும் பார்க்க மாட்டேன்.
ஸோ
நெக்ஸ்ட் வீக் கேள்விக்கான பதிலில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் then thanks for வாட்சிங்.